சார், எனக்கு பிரச்சனை இருக்கிறதுனால தான் நான் கொடுத்துருக்கேன் ரிப்போர்ட்டு. பிரச்சனை இல்லாமல்லாம் கொடுக்கல, பொய்யாவும் கொடுக்கல. அது நிறைய இருக்குது பிரச்சனை. ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. நான் ஒரு தலைவராக இருந்து பணி செய்ய முடியாத அளவில் நிறைய பிரச்சனை.
உன் சாதிக்காரன் என் வீட்டுல வேலை பார்க்கறான், ஒழுங்கா நீயே பதவி வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு ஓடி போயிடு என்று பேரூராட்சி தலைவியை பிற சாதி வார்டு உறுப்பினர்களின் கணவன்மார்கள் மிரட்டியதாக பகீர் புகார் எழுந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு சிறப்பு நிலை பேரூராட்சியின் தலைவியாக இருப்பவர் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த அந்தோணியம்மாள். திமுகவை சேர்ந்த இவரை கடந்த இரண்டு ஆண்டுகளாக வார்டு உறுப்பினர்களின் கணவன்கள் மற்றும் உறவினர்கள் சாதி ரீதியாக தரக்குறைவாக பேசி கொலை மிரட்டல் விடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக திருநெல்வேலி மாவட்ட டிஎஸ்பி மற்றும் கலெக்டருக்கு புகார் கொடுத்துள்ளார் அந்தோணியம்மாள். அதில் மாஞ்சோலையில் ஐந்து தலைமுறையாக தேயிலை தோட்ட கூலி தொழிலாளர்களாக வாழ்ந்து வந்த ஒடுக்கப்பட்ட ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த என்னை முதல்வர் ஸ்டாலின் கூலி வேலை பார்த்து வந்த இடத்திலேயே பேரூராட்சி தலைவி பதவிக்கு கொண்டு வந்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக பிற சாதி வார்டு உறுப்பினர்களின் உறவினர்களாலும் கணவன்மார்களாலும் கடுமையாக சாதிய ஒடுக்குமுறைகளுக்கும் மிரட்டலுக்கும் உள்ளாகியிருக்கிறேன். பெரும்பாலான பேரூராட்சி கூட்டங்களில் பெண் வார்டு உறுப்பினர்களுக்கு பதில் அவர்களது கணவர்கள்தான் பங்கேற்கின்றனர். பேரூராட்சி கூட்டங்களுக்கு குடிபோதையில் வருவதை தட்டி கேட்டால் சாதிய ரீதியாக கடுமையான சொற்களால் பொது இடங்களில் வைத்து திட்டி மிரட்டல் விடுக்கின்றனர். மணிமுத்தாறு பேரூராட்சி ஆலடியூர் நான்காவது வார்டு உறுப்பினர் செல்வியின் கணவர் மாரியப்பன், கீழ ஏர்மால்புரம் ஏழாவது வார்டு உறுப்பினர் பிரேமாவின் கணவர் காசி ஆகிய இருவரும் ஒழுங்கா பதவி வேண்டாம் என்று எழுதி கொடுத்துட்டு ஓடிடு, இல்லைன்னா உடம்பு சரியில்லைன்னு எழுதி கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிடு என்று மிரட்டினார்கள். உடனடியாக நான் மரியாதையாக பேசுங்கள் என்று சொன்னபோது, உன் சாதிக்காரன் என் வீட்டுல வேலை பார்க்கறான், உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் என்று சாதிய ரீதியாக தரைக்குறைவாக பேசினர். அதன் பின் அவர்கள் கான்ட்ராக்டை நாங்க சொல்ற ஆளுக்கு தான் கொடுக்கணும், நாங்க சொல்றபடிதான் வேலை நடக்கணும், உன்னால எங்க பேச்ச கேட்க முடியலன்னா எழுதி கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிடு, போகலன்னா உன்னை கொன்றுவோம் என்று கொலை மிரட்டல் விடுத்தனர் என அந்தோணியம்மாள் அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இப்படி சாதிய ரீதியாக அவதூறு பரப்பி கொலை மிரட்டல் விடுக்கும் நபர்களால் உயிருக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்ற பயம் இருப்பதால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார் அந்தோணியம்மாள். இது தொடர்பாக அந்தோணியம்மாளை தொடர்பு கொண்ட போது இரண்டு ஆண்டுகளாக தனக்கு இந்த கொடுமை நடப்பதாக நம்மிடம் உறுதிப்படுத்தியுள்ளார்.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம் சார். சொல்லுங்கள்
ஜெகதீஷ் பேசுகிறேன் மேம், ABP Nadu நியூஸ்லேருந்து.
சொல்லுங்கள் சார்.
மேம், நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு புகார் மனு அளிச்சிருக்கிறதா சமூக வலைதளங்களில் ஒரு லெட்டர் ஒன்று பார்த்தேன் மேம். அதில் நீங்கள் வந்து உங்களை வந்து சாதி ரீதியாக துன்புறுத்துறதா அந்த லெட்டரில் குறிப்பிட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றி என்னன்ற விவரம் கேட்கலாம் தான் மேம் இப்போ உங்களுக்கு நான் கால் பண்ணேன்.
சார், எனக்கு பிரச்சனை இருக்கிறதுனால தான் நான் கொடுத்துருக்கேன் ரிப்போர்ட்டு.
சரிங்க மேம்.
பிரச்சனை இல்லாமல்லாம் கொடுக்கல, பொய்யாவும் கொடுக்கல.
என்ன பிரச்சனை நடக்குதுங்க?
அது நிறைய இருக்குது பிரச்சனை. ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. நான் ஒரு தலைவராக இருந்து பணி செய்ய முடியாத அளவில் நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால நான்.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம் சார். சொல்லுங்கள்
ஜெகதீஷ் பேசுகிறேன் மேம், ABP Nadu நியூஸ்லேருந்து.
சொல்லுங்கள் சார்.
மேம், நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு புகார் மனு அளிச்சிருக்கிறதா சமூக வலைதளங்களில் ஒரு லெட்டர் ஒன்று பார்த்தேன் மேம். அதில் நீங்கள் வந்து உங்களை வந்து சாதி ரீதியாக துன்புறுத்துறதா அந்த லெட்டரில் குறிப்பிட்டிருக்கீங்க. ஸோ அதை பற்றி என்னன்ற விவரம் கேட்கலாம் தான் மேம் இப்போ உங்களுக்கு நான் கால் பண்ணேன்.
சார், எனக்கு பிரச்சனை இருக்கிறதுனால தான் நான் கொடுத்துருக்கேன் ரிப்போர்ட்டு.
சரிங்க மேம்.
பிரச்சனை இல்லாமல்லாம் கொடுக்கல, பொய்யாவும் கொடுக்கல.
என்ன பிரச்சனை நடக்குதுங்க?
அது நிறைய இருக்குது பிரச்சனை. ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. நான் ஒரு தலைவராக இருந்து பணி செய்ய முடியாத அளவில் நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால நான்.